சனாதன தர்மத்துக்கு இப்படி ஒரு இழுக்கு ஏற்பட்டு விட்டது, அதை துடைப்பதற்காக நான் அதை காத்துக்கிட்டு இருக்க மாட்டேன், பொறுமையா இருக்க மாட்டேன்னு தான் தூக்கி எறிகிறான். என்னை பொறுத்தவரை தூக்கி எறிந்தவன் ஒரு கோட்ஸே. சனாதனத்தை எதிர்க்கிறவன் மெஜாரிட்டி தமிழ்நாட்டில். என்ன கேட்டீங்கன்னா பட்டை கூட போட்டிருப்பான், நாமம் போட்டிருப்பான், கொட்டை கட்டிக்கிட்டு இருப்பான், எல்லாம் இருக்கலாம். ஆனால் சனாதனத்தை எதிர்ப்பான். முதல் முறையாக சீஃப் ஜஸ்டிஸ் ஆகிட்டு மகாராஷ்டிரா போறாரு. அங்க எந்த காவல்துறை அந்த அந்த உயரதிக புரோட்டோகால் படி வர வேண்டிய யாருமே வரல. அப்ப கொழுப்பு அப்படின்னா உனக்கு சாதிய உணர்வு தலையில ஏறி இருக்கு. அதனால புரோட்டோகால் கூட பார்க்க நீ தயாரா இல்லை. இந்த அதிகாரம் ஏஎஸ்ஐ தொல்லியல் துறைக்கு தான் இருக்கு, எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவுல இல்லை, ஓரலா சொல்றாரு. கோர்ட்டால பண்ண முடியாது, ஏஎஸ்ஐ பண்ணணும். நீ வேணா போய் கடவுள்கிட்ட முறையிடு, நீ சொல்ற எந்த கடவுள் சொல்றியோ விஷ்ணு கிட்ட முறை, இவ்வளவுதான் சொல்றாரு. சிவம் சிங் என்பவர் தன் வழக்கு ஏதோ மென்ஷன் பண்றாரு, அவருக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்றான். He was ரேட்டில்டுன்னு போடுறான். ஆனால் தலைமை நீதிபதி ரேட்டில் ஆகல. அவர் சொல்றாரு அது கடக்கட்டும், நீ நீங்க வழக்கு நடத்துங்கன்ட்டார். ஒரு இஸ்லாமிய இளைஞன் நீதிபதி சந்திரசூட் தலைமை நீதிபதியின் பேர்ல செருப்பை தூக்கி வீசி எறிகிறான். நீங்கள் பாபர் மசூதி தீர்ப்பில் நீ இப்படிதான் எழுதியிருக்க தப்பா அப்படின்ட்டு. என்ன நடந்திருக்கும்? முப்பத்தி நாலு பேர் ஹைகோர்ட் அங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுங்க. அதுல ஒரு பத்து பேர் இல்லை, அவங்களுடைய இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து எஸ்சி எஸ்டி ஜட்ஜ் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இது நடக்குமா? அவங்க இது வரைக்குமே ஏழு பேர் தான். என்ன பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து இன்றைய வரையிலே எஸ்சி எஸ்டி ஒரே ஒரு ஆள் தான். இந்த செய்தி வந்தபோது மோடி எட்டு மணி நேரம் பொறுத்து போட்டாரு, மற்ற மந்திரிகள் வினையாற்றவே இல்லை. மோடியினுடைய ட்விட்டருக்கு லட்சக்கணக்கான பேர் வந்து அதை எஸ் அப்படின்னு ரீட்வீட் பண்ணும்போது இதற்கு யாருமே ட்வீட் பண்ணல, இவர் மன்னிப்பு கேட்க கூட தயாராக இல்லை. இது இதெல்லாம் வந்து காவல்துறை அவர் பேரில் வழக்கு போட தயாராக இல்லை.